இந்த காலை வேளையிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிற வார்த்தை, உத்தமனுக்கு வரும் ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிறார் உத்தமனுக்கு வரும் ஆசீர்வாதங்கள். இந்த உலகத்திலே அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, இந்த உலகம் கொடுக்கிறது. ஆனால் தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அதில் சில ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆசீர்வாதம் முதலாவது சங்கீதம் ஏழாம் அது ஏழு பத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் ஏழு பத்து. செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. அப்போ முதலாவது ரட்சிப்பு பெறுகிறோம். உத்தமனுக்கு முதலாவது ஆசீர்வாதம் என்ன என்றால் ரட்சிப்பு தான். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவன். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதம் எதென்றால் ரட்சிப்பு. தேவன் உத்தமமாய் நடக்கும்போது கொடுக்கும் போது அந்த ரட்சிப்பு நம்மளை பூர்ணப்படுத்த வேண்டும். இரண்டாவது, முடிவு பரியந்தம் அந்த ரட்சிப்பை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது பெரிய ஆசீர்வாதம். இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடாத ஒரு ரட்சிப்பு அது நாம் ஆராதிக்கிற நம்முடைய தெய்வம் நமக்கு கொடுக்கிறது. ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுக்கிறார். அந்த ரட்சிப்பு யாருக்கு என்றால் உத்தமனுக்கு. அதுதான் ஆசீர்வாதம். பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினெட்டை நாம் வாசிக்கும் போது, உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு ஆசீர்வாதம் அந்த ரட்சிப்பாக வருகிறது. அந்த ரட்சிப்பு எப்படி வருகிறது? உத்தமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். இன்றைக்கு அந்த உத்தமமான வழியில ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகள் நடக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இன்று நாம் அந்த ரட்சிப்பை குறித்து இன்னும் நாம் சரியான முறையில் அறிந்து கொள்ளாமல் இருப்போமானால், தேவன் கொடுக்கிற அந்த ரட்சிப்பை நாம் நிதானித்து அதுக்கு கீழ்ப்படியாமல் இருப்போமானால் அநேகருக்கு அது நன்மை பயக்காது, நன்மையை கொடுக்காது. ஆனால் அந்த ரட்சிப்பை பெற்றவர்கள் அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற மாதிரி உத்தமமாய் நடக்கும் போது, செம்மையான இருதயத்தோட்டில் இருக்கும்போது தேவன் அவளை ரட்சித்து அவளை உயர்த்தி கொண்டே வருகிறார். இரண்டாவதாக பார்க்கிற போது அவருடைய முகம் அவர்களையே நோக்கி இருக்கும். இன்றைக்கு மனிதர்களின் முகத்தை நாடி அநேக தேவ பிள்ளைகள் ஓடுகிறார்கள். இந்த உலகம் ஓடுகிறது. அவரிடத்தில் ஏதாவது தயவு பெற்றுக் கொள்ளலாம், அவரிடத்தில் நமக்கு உதவி வரும், அவரிடத்துல போன அதிகாரங்கள் இருக்கிறது என்று முகத்தை தேடுவார்கள். சில வேளை அது நன்மையை பயக்கும். ஆனால் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் உத்தமமாய் நடக்கிற அந்த சகோதரனை நோக்கி, அந்த சகோதரனை நோக்கி அவருடைய முகம் பார்த்து கொண்டே இருக்கிறதாம். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம்.
பாருங்க, அவருடைய முகம் அவரை நோக்கி இருக்கிறதாம். சங்கீதம் பதினொன்னு ஏழு நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட சர்வ வல்லவருடைய முகம் செம்மையானவனே நோக்கி இருக்குதுன்னா அவங்களுடைய வழிமேல கர்த்தர் கவனமா இருக்கிறார் என்று அர்த்தம். அவர்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து மீட்டெடுக்க, அவர் ஆசீர்வதிக்க, அவர்களை உயர்த்தி விட, அவர்களை தூக்கி விட அவருடைய கண்கள் அவர் மேலேயே நோக்கி இருக்கிறது. பாருங்க, யாரெல்லாம் உத்தமமாய் நடக்கிறார்களோ தேவனுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு நாளிலே ஒரு நேரத்தில் அல்ல, எல்லா சூழ்நிலையும் எல்லா நேரத்திலும் செம்மையா இருக்க வேண்டும். உத்தமமாய் இருக்கும்போது அவருடைய முகம் அவர்களை நோக்கி இருக்கிறது என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக வெகுமதிகள் வருகிறது. ஒரு உத்தமனாய் நடக்கும்போது தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் வெகுமதிகளை கொடுக்கிறார். எப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறார்? என்ன வெகுமதிகளை கொடுக்கிறார்? ஒரு தேவ மனிதன், உத்தமமாய் இருக்கிற ஒரு மனிதன் எப்படி தன்னை காத்து கொள்ளுகிறான், எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்பது வேதத்தின் அடிப்படையில நம்ம வாசிக்கும் போது சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்னை வாசிக்கும் போது, கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. அல்லேலூயா. பாருங்க, இந்த உலகத்திலே அநேக மனிதர்கள் துரோகிகள் வேற, விரோதிகள் வேற. அப்போ இங்கே பக்தன் சொல்லுகிறார், கர்த்தருடைய வழிகளை நான் கை கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணியதில்லை. அப்படி என்றால் தேவனோட கூட இருப்பார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் போது அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் மாறுகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் வழியிலே நாங்கள் கரெக்டாக சரியாக நடக்கிறோம் என்பதை நிதானித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் தேவனுடைய வழிவிட்டு விலகும் போது, தேவனுடைய பாதைவிட்டு விலகும் போது அவர்கள் துரோகம் பண்ணுகிறார்களாம். ஆகவே அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தர் நமக்கு அவருடைய அடிச்சுவடலை எழுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே அதை நாம் கை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது காரியம், சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ரெண்டை வாசிக்கும் போது, அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன். ரொம்ப முக்கியமான காரியங்கள். அவருக்கு முன்பாக நம்முடைய நியாயங்களை நிறுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
நம்முடைய நியாயங்கள் நீதியெல்லாம் அடுக்கானை கந்தை போல் இருக்கிறது ஏசாயா தீர்க்க தரிசனத்துல இருந்தாலும் சங்கீதக்காரன் சொல், என்னுடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை. உத்தமனாய் நடக்கிற தேவ பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தையும் ஆண்டவர் சொன்ன காரியங்களையும் தள்ளி போட மாட்டார்கள், நாட்களை கடத்த மாட்டார்கள், அசதியாய் செய்ய மாட்டார்கள். எப்போதுமே அதை செய்யும்படி ஆவல் உள்ளவர்களாய் தீவிரமாய் செயல்படுவர்களாய் இருப்பார்கள். ஆகவே தான் அவர் சொல், அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை. ஆமேன். பதினெட்டு சங்கீதம் இருபத்தி மூணுல வாசிக்கும் போது, அவன் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். இன்றைக்கு அநேகருக்கு முன்பாக நாம் உண்மையாய் நடக்கிறோம், உண்மையா நடக்கிறவர்களாய் நாம் நடக்கிறோம். உண்மைதான். இந்த மனிதர்களுக்கு முன்பாக உண்மையா நடப்பது உண்மையா இருந்தாலும், ஆனா ஆண்டவருடைய பார்வையிலே அவருக்கு முன்பாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மன உண்மை. மன உண்மை. எதிர்க்க பார்க்கிறவங்களுக்கு முன்பாக உண்மையா நடக்கலாம், உண்மையா இருக்கலாம், நல்லதுதான். ஆனா இருதயத்துல ஒரு உண்மை இருக்கிறது. உங்கள் மனசாட்சி, என்னுடைய மனசாட்சி உண்மையா இருக்க வேண்டும். தேவனை தொழுது கொள்வதிலே, தேவனை ஆராதிப்பதிலே, தேவனை மகிமைப்படுத்துவதிலே, தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதிலே, தேவனுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதிலே நமக்குள்ள ஒரு உண்மை தேவை. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் யாருக்கு முன்பாக உண்மையா இருக்கிற போல இருக்கலாம், ஆனா நம்மளை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மன உண்மையா இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது சகல விதமான இந்த அசுசியான குணத்துக்கு, துர்க்குணத்துக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ளுவோம். அதிலிருந்து நாம் விடுபட்டவர்களாய் இருப்போம், பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இருப்போம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி நாலு நாம் வாசிக்கும் போது, ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கும் முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். ஹல்லேலூயா. இந்த பலன் நிச்சயமாக ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உத்தமர்களுக்கும் கர்த்தரே கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்ன என்றால், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலன் அளிப்பார். அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகள், முதலாவது இந்த உலகத்துல கிடைக்கக்கூடாத ஒரு ரட்சிப்பு நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். இரண்டாவதாக, அப்படி உத்தமமாய் நடக்கும்போது வானத்தையும் பூமியை படைத்த தேவனுடைய முகம் அப்படிப்பட்டவர்களை நோக்கி இருக்கிறது, நன்மை செய்யும்படியாக நோக்கி இருக்கிறது.
மூன்றாவதாக வெகுமதிகள் அப்படிப்பட்ட உத்தமனுக்கு கர்த்தரையே கொடுக்கிறார். அப்போ அந்த வெகுமதிகள் கிடைக்கிற மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அங்கே சொல்லப்பட்ட நம்ம வாசித்த பிரகாரம் அவருடைய வழிகளை நாம் கை கொண்டு வேண்டும், அவருடைய நியாயங்களை நமக்கு முன்பாக நிறுத்த வேண்டும், அவருடைய பிரமாணங்களை நம்ம தள்ளி போடக்கூடாது, அவருக்கு முன்பாக நம்ம மன உண்மையா இருக்க வேண்டும், சகலவித துர்க்குணத்துக்கு விலக்கி நம்மளை காத்து கொள்ள வேண்டும். ஆகையால் இப்படி நாம் நடக்கும்போது கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்துக்கும் தக்கதாக எனக்கு பலனளிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, நான் சுத்தமா இருக்கிறேன், உண்மையா இருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுகிறவர்கள் நம்முடைய கையின் கிரியைகள் எப்படி இருக்கிறது? நம்ம கைகள் சுத்தமா இருக்கிறதா? நாம் நடக்கிற பாதை சுத்தமா இருக்கிறதா? நம்முடைய பார்வைகள் சுத்தமா இருக்கிறதா என்பதை நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு முக்கியமானது கைகளின் சுத்தம். எங்கே வேலை செய்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்க நம்முடைய கைகள் சுத்தமா இருக்கும்போது கர்த்தர் சரியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், அருமையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அநேக ஆசீர்வாதத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, இப்படிப்பட்ட உத்தமமா இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு, கைகளில சுத்தமா இருக்கிற எல்லா அதிகாரத்திலும் எல்லா பதவியிலும் இருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் இருக்கிற அவர்களை கைகள் சுத்தமா இருக்கும்போது அவர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறாராம். அடுத்தபடியாக நாம் பாதுகாக்கப்படுகிறோம், காக்கப்படுகிறோம். சங்கீதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்றை வாசிக்கும் போது, உத்தமம் நேர்மையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்போது உத்தமமா நடக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவருடைய உத்தமும் நேர்மையும் தேவ பிள்ளைகளையே பாதுகாக்கிறது. ஆகவே இந்த உத்தமத்தை நாம் காத்துக் கொள்ளுகிறவர்களா இருக்க வேண்டும், நேர்மையும் காத்துக் கொள்ளுகிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். கைகளின் சுத்தம் வேண்டும், உத்தம இருதயம் வேண்டும், நேர்மை. நம்மளை நடக்க யாரும் நம்மளை வந்து குறை சொல்லக்கூடாது. தேவ பிள்ளைகளை மற்றவர்கள் குறை சொல்லுகிற அளவுக்கு நாம் நடக்கக்கூடாது. நம்ம நடக்கை நம்ம மற்றவர்களுக்கு சாட்சியா இருக்க வேண்டும். அப்படி நம்ம வாழ்க்கையும் நம் நடக்கையும் சாட்சியா இருக்கும்போது அந்த உத்தமமே அந்த நேர்மையுமே உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறதா இருக்கிறது. அடுத்தபடியாக ஒரு சந்தோஷம். உத்தமமாய் நடக்கும்போது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பதினொன்னை வாசிக்கும் போது, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்தம் முழக்கமிடுங்கள். அல்லேலூயா. பாருங்க, நீதிமானாய் இருக்கிறவர்களுக்கு, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறார்.
அது யாருக்குள்ள? கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுதல். செம்மையான இருதயமுள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். இன்னைக்கு இன்றைக்கு அநேகர் அந்த உலகத்திலே பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, சொத்து இருக்கிறது, ஆனால் மகிழ்ச்சி இல்லைங்க. அங்க பாருங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தூங்குற வரைக்கும் அவங்க முகத்தை பாருங்க, ஒரு சந்தோஷம் இருக்குதா? ஒரு சமாதானம் இருக்குதா? ஒரு ச மகிழ்ச்சி இருக்குதா? பாத்தீங்கன்னா இருக்காது. ஏனென்றால் இந்த மகிழ்ச்சி வருகிறது தேவனுடைய பிள்ளைகளுக்கு. யாரெல்லாம் உத்தமர்களாய் நடக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தரே கொடுக்கிறார். அது மகிழ்வார்களாம். தேவ பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறுவார்கள். உங்க முகத்தை பார்க்கும்போதே சொல்லுவாங்க, உங்க முகத்துக்குள்ள ஒரு சமாதானம் இருக்குது, உங்க முகத்தை பார்க்கும்போதே எங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது, எப்பவுமே ஒரு பிரசன்னம் உங்க முகத்துல இருக்குதுன்னுவாங்க பாருங்க. அப்போ தேவன் கொடுக்கிறது யாருக்கெல்லாம் என்றால் தேவ பிள்ளைகள் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறார். சங்கீதம் அறுபத்தி நாலு பத்தை வாசிக்கும் போது, நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். அல்லேலூயா, ஆமென். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து, பாருங்க, இந்த கர்த்தருக்குள் மகிழ்ந்துதான் இந்த உலகத்துல அநேக பணங்கள் இருந்தாலும் பதவிகள் இருந்தாலும் சொத்துக்கள் இருந்தாலும் அதுல மகிழ்கிற மகிழ்ச்சி காட்டிலும் கர்த்தருக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஆண்டவர் கொடுக்கிறார் பாருங்க. அந்த மகிழ்ச்சி தான் அது நித்தியமா இருக்கும். தேவன் கொடுக்கிற சந்தோஷம் அது அவங்க இருதயத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், பொங்கி பொங்கி வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க நம்முடைய வழிகள் உத்தமமா இருக்கும்போது கர்த்தர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். ரெண்டாவது, அவர்கள் அவரையே நம்பிக்கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல, செம்மையான இருதயமுள்ளவர் யாவரும் கர்த்தரையே மேன்மை பாராட்டி மகிமைப்படுத்துவார்கள். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு எல்லா காரியத்திலும் எனக்கு விடுதலை கொடுத்து என்னை மகிழ்ச்சியோடு நடத்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு ஆனந்த முழக்கமிடுவார்கள், ஆனந்த சந்தோஷம். இந்த சந்தோஷம் உலகம் தரக்கூடாத ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவோட அந்த அந்த சமாதானம் இருக்கிறது, அந்த மகிழ்ச்சி இருக்கிறது. அல்லேலூயா. அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறோம் சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பதினொன்னு, நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, கர்த்தர் எதெல்லாம் தேவ பிள்ளைகளுக்காக அப்படியே வைத்து வைத்திருக்கிறார் பாருங்க. நம்ம உத்தமமா நடக்கும்போது வெளிச்சம் வருது. நம்ம வாழ்க்கையில வெளிச்சம், நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம், நம்ம குடும்பத்துல ஒரு வெளிச்சம், நம்மளுடைய செயல்கள் எல்லாவற்றிலும் ஒரு வெளிச்சம் இருக்குங்க. இருளே இருக்காது. ஏன்? நம்ம நடக்க எல்லாமே பரிசுத்தமா இருக்கும்போது, உத்தமமா இருக்கும்போது அங்க வெளிச்சம் வருந்ததாங்க ஆகும். அந்த வெளிச்சம் அநேகர் பார்க்கும்படியாக கர்த்தர் வைப்பார். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்குதான். அல்லேலூயா. விதைக்கப்பட்டிருந்தால் ஒரு நாள் அறுவடை செய்ய போகிறான்னு அர்த்தம். அநேக நீதிமான் சில வேளையில உத்தமமா நடக்கும்போது சில பாடுகள் வரலாம், சில துயரங்கள் வரலாம், சில கவலைகள் வரலாம். என்ன, நான் உண்மையா தானே நடக்கிறேன், உத்தமமா தானே இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம் வருது, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது சொல்லலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்களுக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்குது. கவலைப்படாதீங்க, உங்களுக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் கேட்ட இந்த சத்தியத்தின் பிரகாரம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவருக்கு இந்த உலகம் தரக்கூடாத ஒரு ரட்சிப்பு. இரண்டாவது, அவருடைய முகம் செம்மையானவர்களே நோக்கி இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு, உத்தமமான நடங்களுக்கு தேவன் வெகுமதி கொடுக்கிறார். அடுத்தபடியாக அவர்கள் காக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக மகிழ்ச்சியும் சத்துக்கு கர்த்தர் கொடுக்கிறார். இந்த காலை வேளையிலே இதை கேட்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். அதை பெற்றுக்கொள்ளும் மாத்திரம் அதை நிலைத்திருக்கும்படி செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
So.